Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மழையில் நனைந்த தாத்தா, ஒரு க்யூட் ஸ்டோரி. வாங்க எப்படி இருக்க வீடியோன்னு பார்க்கலாம். ஒரு மழைக்கால மாலை, வானம் கருங்கடல் போல் அமைந்தது. திடீரென மேகங்கள் முழங்கின. மின்னல் வெளிச்சம் பளிச்சென பளிச்சென எரிந்தது. அதைத் தொடர்ந்து கனமழை ஆர்ப்பரித்து பொழிந்தது. அந்த நேரம் ஓரடி பயணம் செய்ய நினைத்து வெளியே வந்திருந்த பழைய வயதுடைய ஒரு தாத்தா வெறும் வெண்குடை, பழைய சட்டை, காலில் பைனான், முதுகில் சிறிய பை, அதில் மருந்து பொட்டலங்கள். மழை ஆரம்பிக்கும் போது அவர் சற்று தூரம் நடந்து விட்டிருந்தார். திடீரென பரபரப்பாய் மழை கொட்டத் தொடங்கியது. சாலையின் ஓரத்தில் ஒரு மரத்தடியில் நின்று தற்காலிகமாக அடைக்கலம் புகினார். அதற்கிடையில் பள்ளி முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த ஒரு பத்து வயது சிறுவன் ராகுல், அவனது பையில் புத்தகங்களும் கையில் தாய் வாங்கி கொடுத்த ஒரு வண்ணமயமான குடையும் இருந்தது. தாத்தாவை மழையில் நனைத்து நடுங்கும் நிலையில் பார்த்ததும் அவனுக்குள் ஏதோ உந்துதல் ஏற்பட்டது. அவன் ஓடி வந்து, தாத்தா, நீங்க நினைச்சு நீங்க நனைஞ்சிட்டீங்க, இதோ குடை வைங்க, நான் ஓடி போயிடுறேன் என்று குடையை தாத்தாவின் கையில் கொடுத்தான். தாத்தா தயங்கினார். இல்லப்பா, நீ நனை நனைஞ்சிருவ என்றார். அவள் பசுமுகத்தில் ஒரு சிறிய புன்னகை. எனக்கு தவிர வேற யாரும் இல்லதா, நீங்கள் தான் முக்கியம் இப்போ. தாத்தாவின் கண்கள் கலங்கின. தன் பேரனின் நினைவு வந்தது. தூர நகரத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் அவன் இந்த சிறுவனைப் போலவே இருந்தான். சிறு வயதில் உதவும் மனம் கொண்டவனாக. தாத்தா குடையை வாங்கி கொண்டு நன்றி கூறினார். சிறுவன் ஓடி மழையில் கலந்து விட்டான். மழை தொடர்ந்தது. ஆனால் தாத்தாவின் மனதிலே அந்த சிறு பையனின் பெரிய கருணை விட்டு வைக்கும் ஒரு துளியாக தெரிந்தது. அந்த ஒரு நிகழ்வு மனித நேயத்தின் அழகும் பரிவின் பொருளும் என்ன என்பதை நமக்கு காட்டியது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்ட்டும் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.